மனித நேயத்தின் அடையாளமாக எங்கே கொடுமை நிகழ்ந்தாலும் தமிழ்நாடு அதற்காக குரல் கொடுக்கும் என்பதன் வெளிப்பாடாக இந்தியாவின் மனிதநேய தலைநகராம் சென்னையிலே பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு காசாவில் நடக்கின்ற படுகொலைக்கும் பாலஸ்தீனத்தின் விடுதலைக்கும் ஒருங்கிணைந்து குரல் எழுப்புகின்றோம். ஒரு காலத்தில் இது முஸ்லிம்களின் பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இல்லை, இது மனிதநேய பிரச்சனை.
ஃபோன்பேவில் 125 ரூபாய் பெறப்பட்டது.
இந்த கொடுமைக்கு முடிவு கட்ட தமிழ் இனம் ஒன்றிணைந்திருக்கின்றது, பெரியாரிய உணர்வாளர்கள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்று காட்டிய எல்லோருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை முதலிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பதிவு செய்கின்றோம். தோழர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கின்றேன். அண்ணல் காந்தியடிகள் சொன்னார்கள், இந்தியா விடுதலை பெற்ற பிறகு ஒரு பொழுதும் இஸ்ரேல் என்ற நாட்டை அங்கீகரிக்க கூடாது என்று ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை தன்னுடைய யங் இந்தியா பத்திரிகையிலே எழுதினார்கள். காந்தியை கொண்டாடக்கூடிய நாடு என்றால் அது பலஸ்தீனத்தோடு நிற்க வேண்டும். இது கோட்சேயை கொண்டாடுபவர்கள் கோலோச்சி கொண்டிருக்கின்ற காலம் என்பதனாலே இந்தியா உலக அரங்கிலே தலை குனிந்து நிற்கின்றது.
ஃபோன்பேவில் 100 ரூபாய் பெறப்பட்டது.
அந்த தலை நிமிர வேண்டும் என்று சொன்னால் இந்திய நாடு முழுவதும் இந்த உணர்வலையை பார்த்து பலஸ்தீனர்களுக்கு ஆதரவான உணர்வலை எழும்ப வேண்டும். From river to sea, Palestine free என்ற முழக்கத்தை நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து முழங்குவோம். இந்தியாவுக்கு பெரியாரிய உணர்வாளர்கள் வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியை பதிவு செய்து பலஸ்தீனர்களுக்காக நிற்போம் நிற்போம் என்ற உணர்வை வெளிப்படுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி.